ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கி நல்ல டேஸ்டான ஹெல்த்தியான இனிப்பான ஒரு அடை தோசை தான் செய்ய போகிறேன். சின்ன பிள்ளை நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு. காலமாக சாப்பாடாக சாப்பிட்லாம், இல்லாட்டி ஒரு ஈவினிங் ஸ்நாக்காகவும் இது சாப்பிடலாம். அதுக்கு ஒரு அரை கிலோ அளவில் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இருநூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு கிராம் அளவில் பனங்கட்டி பனங்கட்டி போட்டு தான் அன்றைக்கு செய்ய போகிறேன். தேவையான அளவு பால், பசுப்பால், நாலு வாழைப்பழம், ஏலக்காய் பவுடர், உப்பு, பேக்கிங் பவுடர், அவ்வளோதான். இப்போ ஒரு மிக்சிங் ஜாரில் வந்து இந்த வாழைப்பழத்தையும் எல்லாத்தையும் போடுங்க. போட்டுட்டு இந்த பனங்கட்டியும் சாடியாக நொறுக்கி போட்டு சேர்த்து போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் பாலை விட்டுட்டு நாங்கள் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். உங்களுக்கு இந்த பனங்கட்டி கிடைக்காட்டி நீங்கள் சர்க்கரையில், ப்ரௌன் சீனியில், வெள்ளை சீனிலையும் செய்யலாம். பனங்கட்டியில் செய்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியம். பனங்கட்டி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கிடைச்சா பனங்கட்டியில் செய்யுங்கோ. இப்போ எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பாலை விட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுங்கோ. பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு இப்போ கோதுமை மாவில் வந்து கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவில் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவில் பேக்கிங் பவுடர், மற்ற ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுட்டு நல்லா வடிவ கலந்து விடுங்கோ. கலந்து விட்டுட்டு அடித்து வச்சுருக்கிற இந்த வாழைப்பழ மிக்சிங்கை இதோட சேர்த்து கட்டியாக கரைச்சி வைக்கணும். தோசையை விட கொஞ்சம் திக்காக இருந்தால் சரியாக இருக்கும். மற்றது இதுக்கு மேல் மிச்சமாக நாங்கள் பசுப்பாலை விட்டு தான் கரைக்க போகிறோம். பசுப்பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டிங்கன்னா சரி. கொஞ்சம் புளிச்சு வந்தால் அந்த கண் விழுந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாக பாலை விட்டிங்கன்னா உங்களோட கைப்பதத்துக்கு தெரியும் எவ்வளோ பால் விடணுமென்ட்டு. ஒரு அடியாக பாலை விட்டிங்கன்னா அப்புறம் கூடி போகும் பால். இப்போ நல்ல வடிவாக எல்லாம் வடிவாக கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு தோசைக்கல்லை வந்து ஒரு கொஞ்சம் நெய்யை விட்டுட்டு நடுவில் அப்படி ஒரு குழிக்கரண்டியால் விட்டிங்கன்னு சொன்னால் அடுப்பை குறைச்சி விட்டுட்டு மீடியத்தில் விடுங்கோ. விட்டுட்டு அப்படியே விட்டால் கண் விழுந்து வரும். அப்படியே திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் நெய்யை மேலால் விட்டுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான அடை தோசை ரெடியாக இருக்கும். கட்டாயம் செய்யுங்க. நல்ல ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு. சின்ன பிள்ளை நல்லா விரும்பி சாப்பிடுவினம். பாருங்க, நல்ல வடிவாக கொஞ்சம் நேரம் வச்சபடியே தான் அந்த கண் விழுந்து வருது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா கொஞ்சம் புளிச்சா அப்படி கண் விழுந்து வரும். இப்போ திருப்பி போட்டு கொஞ்சம் நெய்யையும் விட்டுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு அடை தோசை ரெடி. கட்டாயம் செய்து பாருங்கோ. நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.